கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளராக இருந்து வந்த திம்மப்பா அண்மையில் அதிமுகவில் இணைந்தார். இதனைத் தொடர்ந்து திம்மப்பா ஆதரவாளர்களான காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொள்ளும் கட்சி இணைப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. வேப்பனப்பள்ளி அடுத்த பண்டபள்ளி கிராமத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய கழக செயலாளர் ராமமூர்த்தி தலைமை தாங்கினார். இதில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினரான கே பி முனுசாமி அவர்கள் கலந்து கொண்டு புதிதாக கட்சியில் இணைந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகி திம்மப்பா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு தெரிவித்தார். மேலும் திம்மப்பாவுடன் இணைந்து அதிமுகவில் தங்களை இணைத்து கொண்ட காங்கிரஸ் உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்தவர்களுக்கு கழக சால்வை அணிவித்து கே பி முனுசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். விழாவில் பேசிய கே பி முனுசாமி அவர்கள் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி பொதுமக்களின் நலனுக்காக அதிமுகவில் தங்களை இணைத்து கொண்ட அனைவருக்கும் தனது பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்வதாகவும், வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திம்மப்பாவுடன் இணைந்து அதிமுக கட்சியை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் சைலஸ் கிருஷ்ணன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருமே இருந்து சாப்பாடு வந்து.